இங்கு எதற்கெடுத்தாலும் அரசியலே. அந்த பதவி வந்து எந்த கட்சியும் சார்பிலும் அவர் எதையும் செய்யக்கூடிய நிலையில் இல்லை. ஜனாதிபதி என்பதும் துணை ஜனாதிபதி என்பதும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு. கலாம் என்றால் கலகம் என்று பொருள் என்று சொல்லி கூட க கலைஞர் அவர்கள் பேசிவிட்டார் என்பது உலகறிந்த விஷயம்.
பேசிட்டார்.
ராதாகிருஷ்ணன் அவர்கள் எந்த கட்சி, எந்த இனம், எந்த ஜாதி என்று பார்க்காமல் தமிழ்நாட்டுக்காரன், அவன் இந்தியாவினுடைய தலைமை பொறுப்பிலே செல்ல இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலைக்கு செல்லுவதற்கு நாம் படிக்கட்டுகளாக இருக்க வேண்டுமே தவிர அந்த படிக்கட்டுகளை உடைத்தெடுக்கக்கூடிய பொறுப்பிலே நாம் இருக்கக்கூடாது என்பது. ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதி ஆவதால் இங்கு எந்த கட்சியாவது வெற்றி பெறும் அல்லது எந்த கட்சியாவது தோல்வியுறும் என்று யாராவது நினைப்பார்கள். ஆனால் அவர்களை விட மடையர்கள் முட்டாள்தனமாக யாரும் இருக்க முடியாது. இவராகவே நினைத்து செய்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள்ஒதுக்கீடு கொண்டு வந்து காப்பாற்றினார். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதனால் பலன் பெற்றிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட இது இனத்தினர் அல்லது மதத்தினர் அல்லது கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய அவங்க தான் அது போய் இப்போ தொழிலுக்கு போவாங்க. இப்போ எல்லா ஜாதிக்காரும் அதுக்கு போயிட்டான், சம்பளம் வருது.
அந்த வேலையில ஈடுபடுறதுல தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க தான், தலித்துகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் டேட்டா சொல்லுது. நீங்க வந்து இல்லாத டேட்டா சொல்ற மாதிரி இருக்குல்ல.
காங்கிரஸ், திமுக, தொல் திருமாவளவன்லாம் வந்து கல்ல கை விளங்காத மாப்பிள்ளை, கால் விளங்காத பொண்ணு, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினா எப்படி என்ன குடும்பம் நடத்துமோ அப்படி தான் அந்த கூட்டணி நடத்தும்.
பத்து தேர்தலில் அவங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட புதிய நீதி கட்சியோட பொதுச் செயலாளர் சமரசம் ஐயா இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, தமிழ்நாட்டில் வந்து துணை ஜனாதிபதி தேர்தல் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாட்டில் ஒரு தமிழர் வந்து துணை ஜனாதிபதி ஆக போறாரா அப்படின்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இந்த அரசு இந்த துணை ஜனாதிபதி தேர்தலையும் இந்த அரசியலை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போதைய சூழ்நிலையில் இந்திய துணைக்கண்டத்தில் பல்வேறு வகையிலே தமிழகம் ஒரு தனித்தன்மையோடு விளங்குகிறது என்பது உலகறிந்த விஷயம்.
ஆமாம்,
அது மட்டுமல்லாமல் இப்பொழுது அந்த இடத்தில் இருந்தவர் தமிழர் அல்ல, அவர் இந்திய துணைக்கு வேறு மாநிலத்தைச் சேர்ந்தவர். ஆனால் இப்பொழுது அந்த இடத்திற்கு ஒரு தமிழரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அவரை வெற்றி பெறச் செய்வது எப்படி என்பதற்கு வேண்ட வியூகம் வகுக்க வகுக்க வேண்டியது அரசியலுடைய முன்னணி தலைவர்களுடைய கடமை. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி நடக்குமா என்பது ஒரு கேள்விக்குறி.
காரணம், இங்கு எதற்கெடுத்தாலும் அரசியலே. அந்த பதவி வந்து எந்த கட்சியும் சார்பிலும் அவர் எதையும் செய்யக்கூடிய நிலையில் இல்லை. ஜனாதிபதி என்பதும் துணை ஜனாதிபதி என்பதும் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. பிரதமர் என்பது ஒரு கட்சியின் சார்பாக இருக்கலாம். அவர் கட்சியின் சார்பாக இருந்து கட்சி நடத்தலாம். ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ற போர் வரலாம், அதில் வெற்றி தோல்வி நடக்கலாம். ஆனால் ஜனாதிபதி துணை ஜனாதிபதி என்பது அப்படி அல்ல, கட்சி சார்பற்றவங்களாக இருக்கணும்.
கட்சி சார்பற்றவங்களா இருக்கணும்.
ஆகவே கட்சி சார்பற்ற நிலையிலே இருக்கின்ற பொழுது இன்றைய தினம் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எந்த கட்சியினால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் ஒருவர் த ஒரு ஜன இந்தியாவினுடைய தலைமை பீடத்திற்கு வருகிறார் என்று சொன்னால் அதற்கு தமிழர்கள் ஒற்றுமையுடன் ஆதரவு தர வேண்டும். தருவார்களா என்பது கேள்விக்குறி.
இப்போ திமுக வந்து தருவார்களா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி எழுப்புறோம். ஏன் கேள்வி எழுப்புறோம்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து தமிழராக இருக்கிறதுனால நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் கிடையாது, அவர்கிட்ட நம்ம எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, அந்த கொள்கை முரண் தான் நாங்கள் எப்படி சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இப்போ இந்தியா கூட்டணி சார்பாக பார்க்கும்போது சுதாகர் ரெட்டியை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ அவர் வந்து ஒரு தெலுங்கை சார்ந்த ஒரு பூர்வீகமாக கொண்டவர் அப்படின்னும் போது அங்கே நம்ம போய் சந்திரபாபு கிட்ட அவர் வந்து ஒரு தெலுங்குக்காரர், நீங்கள் தெலுங்குக்காரருக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர் கூட்டணியில் நிறுத்துகிற வேட்பாளருக்கு நம்ம கேட்க முடியுமா? அதை தான் நம்ம திமுக கிட்ட கேட்குறோம்.
இல்லைங்க, நாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நியாயத்தை கற்பிக்கிறோம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் எப்போவோ யாரோ சொல்லி வச்சு அதன்படி நடக்கிறோமா? இல்லை. ஒரே ஜாதியில் ஆயிரத்தி எட்டு பிரிவு இருக்குது. முதலியாருன்னா அதில் நூற்றி ஐம்பத்தேழு பிரிவு இருக்குது. பிள்ளைமார் கூட எந்த ஜாதியிலும் அதுக்கு ஒரு உட்பிரிவு இருந்து அது இப்போ இன்றைய தினம் விருட்சம் போல் வளர்ந்து வேரூன்றி அதுதான் இப்போ நாட்டில் ஆட்டம் போடுது. ஆகவே அதே போல் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்னோம் முன்னோர்கள். இப்பொழுது அது இப்போ யார் நினைக்கிறோமா? எல்லாம் என் ஊர் தான், எல்லோரும் என்னுடைய சுற்றம்தான், எத்தனை பேர் நினைக்கிறோம். யா அதற்கு எந்த சட்டத்தில் இடம் கொடுத்தாலும் நடைமுறையில் அது இல்லை, சமுதாயத்தில் இல்லை. சமய நெறி, சமூக நெறி, சட்ட நெறி, இது உலக நாகரிகத்தின் பரிணாம வளர்ச்சி. சமயத்தை தழுவாத ஒரு சமுதாயமோ சமுதாயத்திற்கு உதவாத ஒரு சட்டமோ உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை. ஆகவே இன்றைய தினம் இந்தியாவிற்கு ஒரு துணை ஜனாதிபதி தேவை. அவர் நம்முடைய மாநிலமாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகமும் சரி, மற்ற பல்வேறு கட்சிகளும் சரி, தமிழருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். நம் மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் அங்கே வர வேண்டும். ஏற்கனவே மூப்பனாருக்கு ஒரு வாய்ப்பு வந்து பிரதமராகிறதுக்கு வந்த வாய்ப்பு நம்மாலேயே கெட்டு போனது. காமராஜருக்கே அந்த நிலை வந்து அவர் கூட கடைசியில் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அவராக ஓடும்படி ஆச்சு. அப்துல் கலாம் அவர்கள் உலகத்திலேயே ஒரு விஞ்ஞானி ஒரு நாட்டினுடைய தலைமை பொறுப்புக்கு வர்றது அதிசயம். அவர் வந்து இப்போ செய்தார். அப்படி முதல் முறை அவர்கள் நல்ல முறை செய்தால் அவர் தொடர்ந்து செய்வதற்குரிய வழிவகை ஏற்படும் போது பல சிக்கல் வந்துருச்சு. கலாம் என்றால் கலகம் என்று பொருள் என்று சொல்லி கூட க கலைஞர் அவர்கள் பேசிவிட்டார் என்பது உலகறிந்த விஷயம்.
பேசிட்டார்.
ஆகவே அந்த அடிப்படையில் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அமெரிக்காவின் ட்ரம்ப் எடுக்கின்ற பல்வேறு முடிவுகளுக்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில் நம்முடைய ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும். அப்படி நிலைநாட்ட வேண்டுமானால் நாம் நம்முடைய யார் என்ன நமக்கு தகுதியானவர்களோ திறமையானவர்களோ அந்த உரிய இடத்தை பிடிக்க வேண்டும் நினைக்கின்றோமோ அந்த உயர் பதவியில் நம்ம ஆட்கள் இருக்க, நான் வரவில்லை என்றால் என்னை சார்ந்தவர்கள் அங்கே வர வேண்டும் என்ற நிலை உயர்நிலையிலே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வர வேண்டும். அப்படி வருகின்ற பொழுதுதான் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற முடியும். வெற்றி பெறு அவர் வெற்றி இவர்கள் சொல்லாவிட்டாலும் வெற்றி பெறுவார், அது வேறு விஷயம். ஆனால் நாம் அதற்கு எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு எதிர்காலத்தில் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கும். அதை செய்ய வேண்டும். செய்வார்களா என்பது கேள்விக்குறி.
ஐயா நீங்க இப்ப சொல்லும்போது வந்து என்ன சொன்னீங்கன்னா, துணை ஜனாதிபதி, ஜனாதிபதிலாம் அரசியல் அ- அப்பாற்பட்டவங்களா இருக்கணும், ஒரு நடுநிலையோட செயல்படணும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதி மேல கூட என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா, அவர் ஆளுங்கட்சி என்ன சொல்றாரோ அதை மட்டும் தான் செய்றாரு, எதிர்கட்சிகள் ஒரு பில்லை கொண்டு வராங்களோ ஒரு மசோதா கொண்டு வராங்களோ அதெல்லாம் அவர் கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல. அந்த விமர்சனம் வந்து ராதாகிருஷ்ணன் மேல வராது அப்படின்னு நம்ம நம்பலாமா?
இல்லைங்க, நீங்கள் சொல்கிறது விமர்சனம் எல்லாத்துக்குமே உண்மைன்னு இருக்கும்போது பொய்ன்னு ஒன்று உருவாயிடுச்சு.
இந்த இடத்துல ஏன் இந்த இது வந்து கரெக்டாக வருதுன்னா, ஏ நீங்க சொல்ல கரெக்டு தான்.
ந நன்மை இல்லைங்க, நன்மைன்னு இருக்கும்போது
ஏன் வந்து இந்த கேள்வி வருதுன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த துணை ஜனாதிபதி வந்து ஏதோ ஒரு முக்கியமான காரணத்துக்காக அஹ், ரொம்ப அவசரத்துல ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ அதனால தான் இந்த கொஸ்டின் வருது.
இல்லை, அந்த கொஷின் வர்றது சரிங்க. நீங்கள் ஆளுங்கட்சி கொண்டு வந்ததற்கு அவர் எதிர்ப்பாக இருந்தால் என்று மறைமுகமாக சொல்கிறீர்கள். ஆகவே அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. ஆகவே அவர் ரிசைன் செய்து விட்டார் அல்லது ராஜினாமா செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது என்று ஏதோ சொல்ல வருகிறீர். நான் சொல்வது அது வந்து சட்ட ரீதியான பிரச்சனை. அது ம ஒரு அரசாங்கம் எடுக்கின்ற முடிவிலே வரக்கூடிய பிரச்சனை. பல விஷயங்கள் ஜனாதிபதி கையெழுத்து போடாமலேயே மறுத்திருக்கிறார்கள். சோனியா காந்தி பிரதமராக வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அப்போது இருந்த ஜனாதிபதி கையெழுத்து போட மறுத்து விட்டார்.
ஆமா.
ஏன் மறுத்து விட்டார் என்றால் அவர் இன்னும் இந்திய குடிமக்களாகவில்லை, அதில் இப்போ நீட்டி நீட்டிப்பு செய்யவில்லை என்று ஏதோ காரணம் சொன்னார்கள், உங்களுக்கு தெரியும். ஆகவே அதுபோல் இருக்கின்ற சட்ட பிரச்சனையில் நாம் போய் மூக்கு நுழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்தில் என் மகன் அரசனாக இருக்கிறான், என் மகள் ராணியாக இருக்கிறாள், இள இளவரசியாக இருக்கிறார் என்று சொல்லி நான் பெருமை அடைவேன். அதுபோல் என்னுடைய உடன்பிறப்பு இங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் உயர் பதவியில் இருக்கிறார் என்று சொன்னால் எல்லோருக்கும் பெருமை. அவர் தமிழருக்குத்தான் உதவுகிறார் என்று பொருள் அல்ல. தமிழன் ஆள வேண்டும் என்று சொன்னால் தமிழனுக்குள் வெட்டு குத்து நடந்து கொண்டால் அதை பொறுத்திருக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல. ஆகவே ராதாகிருஷ்ணன் அவர்கள் எந்த கட்சி, எந்த இனம், எந்த ஜாதி என்று பார்க்காமல் தமிழ்நாட்டுக்காரன், அவன் இந்தியாவினுடைய தலைமை பொறுப்பிலே செல்ல இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலைக்கு செல்லுவதற்கு நாம் படிக்கட்டுகளாக இருக்க வேண்டுமே தவிர அந்த படிக்கட்டுகளை உடைத்தெடுக்கக்கூடிய பொறுப்பிலே நாம் இருக்கக்கூடாது என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
ஐயா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழ்நாட்டில் வந்து ஒரு பொதுத் தேர்தல் வரப்போகுது. இதை நோக்கி வந்து பாஜகவும் அதிமுக கூட்டணி இருக்காங்க. இந்த கூட்டணி வந்து நம்ம வந்து பலப்படுத்தணும், மக்கள்கிட்ட நம்ம செல்வாக்கு உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழரை வந்து துணை துணை ஜனாதிபதி ஆக்க போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு அரசியல் காரணத்துக்காக தான் பண்ணுறாங்களா, தமிழ் மேலே அவங்களுக்கு பெரிய நட்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்லை, விமர்சனம் ஆயிரம் வருங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் விமர்சனம் வரும். என்ன பண்ணாலும் ரெண்டு ஒன்று ஆகவே ஆகாது. வெற்றி என்று இருந்தால் தோல்வின்னு ஒன்று இருக்கத்தான் செய்யும். உண்மை என்று இருந்தால் பொய் என்று ஒன்று இருக்கத்தான் செய்யும்.
இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, இது வந்து நம்ம அரசியலுக்கு இப்போ வந்து ஜனாதிபதின்ற தேர்தல் பொ- பொறுப்பை வந்து ஒரு அரசியல் அஹ், லாபத்துக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் தானே.
இல்லைங்க, ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதி ஆவதால் இங்கு எந்த கட்சியாவது வெற்றி பெறும் அல்லது எந்த கட்சியாவது தோல்வியுறும் என்று யாராவது நினைப்பார்கள். ஆனால் அவர்களை விட மடையர்கள் முட்டாள்தனமாக யாரும் இருக்க முடியாது.
அப்போ இங்கே ராதாகிருஷ்ணனை கொண்டு வரதுனா தமிழ்நாட்டில் பிஜேபியோட செல்வாக்கோ இல்லை அதிமுகவோட செல்வாக்கோ வளராது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதனால் ஒன்றும் ஏற்படாது. அவங்க என்ன, நாம் உழைப்பு நமக்கு வெற்றி தரும். நீங்கள் எவ்வளவு தூரம் உழைக்கிறீர்களோ, எந்த அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுக்கோ அந்த அளவிற்கு உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். யாரோ எதற்கோ எங்கேயோ வந்து ஏதோ செய்து விட்டிருக்கும்போது நீங்கள் அமைதியாக இருப்பீர்களே, ஆனால் அந்த பெருமையை பேசி கொண்டு இருப்பீர்கள், உங்களுக்கு எந்த உயர்வும் இருக்காது. உங்களை நீங்கள் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதுபோல் தமிழ்நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்று எத்தனையோ வழிவகைகள் இருக்கின்றன. தமிழ்நாடு உயர்வதற்கு எத்தனையோ எம்ஜிஆர் எப்படி உயர்த்தினார்? எம்ஜிஆர் வருவதற்கு முன்பு கல்வியின் தரம் என்ன, நிலை என்ன, தமிழ்நாட்டினுடைய தகுதி என்ன? எம்ஜிஆர் வருவதற்கு முன்பு பசி பட்டினி எத்தனை பேர் இருந்துச்சு? அவருடைய ஆட்சி முடியும் பொழுது பசி பட்டினி அற்றவர்கள் எத்தனை பேர் ஆனார்கள்? இதெல்லாம் எண்ணி பார்க்கணும். பல்கலைக்கழகங்கள் எம்ஜிஆருக்கு முன்பு எவ்வளவு இருந்தது, எம்ஜிஆர் காலத்தில் எவ்வளவு உதயமானது, அவர் மறையும் பொழுது இப்போ இந்த பொசிஷன் என்ன, இதெல்லாம் திட்டம் போட்டு பார்க்கணும். ரோடுன்றது நான் எம்எல்ஏ உங்கள் மூணு முறை தொடர்ந்து நான் வந்த பிற்பாடு தான் இந்த பால் உற்பத்தியாளர் சங்கத்தையே இப்போ இருக்கிறது எம்ஜிஆர் ஆட்சியில் தான். ரேஷன் கடையை கொண்டு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் அந்த ரேஷன் உணவுப் பொருள் போய் சேரணும். யாரும் வறுமை கோட்டு கீழே பட்டினியாக இருக்கிறன்னு சொல்லக்கூடாது என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆகவே அப்படி தான் அம்மா உணவகம் அப்படித்தான். யாரும் கீழே வறுமை கோட்டு கீழே யாராக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் அவருக்கு ஃபார்வேர்டு பேக்வேர்டு ஷெட்யூல் ஷெட்யூல் அதெல்லாம் கிடையாது. அது யாராக இருந்தாலும் வறுமை கோட்டு கீழே யாரும் இருக்க அவதிப்படக்கூடாது, எல்லோரும் இன்புற்று இருக்கணும். அதற்கு என்ன வழி? வயிறார சோறு, ஒழுகாத வீடு, அது இருக்கு இருக்கணும். அப்படி இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் ஒரு அரசாங்கம், அதை செய்தோம். செய்ததால் தான் அந்த லேபிள் வச்சு தான் இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. நீங்கள் மருத்துவம் என்று எடுத்தால் ஏழை எளியவர்கள் வர முடியாது என்ற நிலை இந்த நீட் தேர்வு வந்து செஞ்சிச்சு. உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? யாரும் கேட்கல, எந்த எதிர்கட்சியும் கோரிக்கை வைக்கல, ஆளுநர் அவங்க ஆதரிக்க ஆதரிக்கலை, மத்திய அரசு அப்படி ஒரு இது போடுன்னு ஆலோசனை சொல்லலை. இவராகவே நினைத்து செய்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள்ஒதுக்கீடு கொண்டு வந்து காப்பாற்றினார். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதனால் பலன் பெற்றிருக்கிறார்கள்.
ஆமா.
ஆகவே அவையெல்லாம் நாம எடுக்கின்ற முடிவு. அப்படி எடுத்தால் இந்த நாடு, இந்த தமிழகம் வெற்றி அடையும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜம்புலிங்க முதலியார்னு ஒருத்தர், அவர் கிணறு வெட்டுறாரு, கருப்பு கருப்பாக என்னமோ வருது, என்னன்னு பார்த்தா நிலக்கரி. ஐயோ இது என்னங்கன்னு காமராஜர்கிட்ட சொல்கிறார். அட இது நிலக்கரி ஆச்சுன்றான். அதுக்கு இங்கே நிலக்கரி இங்கே கிடைக்குதுன்னு நேருவுக்கு போகுது. நேருவுக்கு போய் என்ன செய்யலான்னு அந்த நிலத்தையே அவர் வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்தார், ஜம்புலிங்க முதலியார் நெய்வேலி.
ஆமா.
இதெல்லாம் வந்து அது மட்டும் இல்லைங்க, ஒரு ரூபாய்க்கு ஒரு ஃபோன் பேசலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சவன் தமிழன் முதலியார் அதுன்னு சொல்லிட்டு அவர் அவர் கண்டுபிடிச்சி இன்னும் இன்றைக்கி அவர் வந்து ஏர்செல் என்ற ஒரு நிறுவனத்துக்கு இதுவாக இருக்கிறார். அப்படிப்பட்ட சந்திரசேகர் முதலியார்னு நினைக்கிறேன். ஆகவே இப்படி எல்லா வகையிலும் எந்த பிரச்சனை நீங்கள் ஆற்காடு வீராசாமி, அதில் ஆற்காடு இரட்டையர்கள் சொல்லுவார்கள், ராமசாமி லட்சுமணசாமின்னு. லட்சுமணசாமி முதலியார் இருபது வருஷத்துக்கு மேலே, இருபத்தொரு வருஷத்துக்கு மேலே பல்கலைக்கழகம் துணைவேந்தராக இருந்தவர். எலிசபெத் குயின் எலிசபெத்துக்கு பிரசவம் பார்த்தவர். ராம ஆற்காடு ராமசாமி என்பவர் ஐக்கிய நாட்டு சபையில் அவருடைய வாதம் செஞ்சு வராங்க. அது வரலும் போய் அது வரலும் அவருடைய சட்ட நுணுக்கம் தமிழகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது பண்ணுச்சு. வஉசி வெள்ளைக்காரனை எதிர்த்து கப்பல் ஓட்டினவர். தமிழ்நாட்டில் இல்லாத வீரம் எங்கேயும் கிடையாது. த கலை முதலாக தொழில் முறையாகவும் காத்து வளர்ப்பது தமிழ்நாடு. முதன் முதலாக நல்லவையாகவும் முயன்று முடிப்பது தமிழ்நாடு என்று தான் பெயர் வாங்கியிருக்கிறோம். ஆகவே இது ஒரு எடுத்துக்காட்டாக, முன்னுதாரணமாக தொடர்ந்து தமிழன் பரம்பரை ஒரு நல்ல செயலை செய்வதற்கு துணையாக இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றிக்கு உதவுவதாக இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் முன் வர வேண்டும் என்பது எனது வேண்டுகோள்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போகுது. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் அதிமுக பொதுச்செயலாளர் என்ன சொன்னாரா, நான் மிகப்பெரிய மெகா கூட்டணி அமைக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ வந்து எட்டு மாசம் தான் அடுத்த தேர்தலும் இருக்கு. இப்போ வரலையுமே அவர் வந்து மெகா கூட்டணி அமைக்க போறேன்னு சொல்லிட்டு தான் இருக்காரு. அவர் சைடு வந்து மெகா கூட்டணி அமைஞ்ச மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு முதலமைச்சரோ இல்ல திமுக கூட்டணி கட்சிகளோ வந்து விமர்சனம் வச்சுட்டு தானே இருக்காங்க.
இல்லைங்க, திமுக கூட்டணி என்பது இப்போ நான் உங்களை ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். கம்யூனிஸ்ட்டு இப்போ திருமாவளவன் முந்த நாள் ஒரு பேட்டியில் சொல்கிறார், குப்பையல்லும் தொழிலாளரை நிரந்தரமாக்க வேண்டும் என்பது எங்களது கொள்கை அல்ல என்றார்.
அரசு பணி நிரந்தரம் ஆக்குறது தான் கேள்வி. குப்பையெல்லாம் தொழிலுன்றது அல்ல. அவங்க அரசு பணியில் இருக்காங்க, தற்காலிகமாக இருக்கிறவங்க நிரந்தரமாக்குங்கள் அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்படி வரல அந்த பதில். குப்பை தூக்குறது எங்களுக்கு நிரந்தரமாக இருக்கக்கூடாது, அவங்க தான் தூக்குறாங்கன்னு அர்த்தம் இல்லை. எந்த காலத்தில் யார் வராங்களோ, இப்போ எல்லாம் தூக்க ஆரம்பிச்சிட்டோம். அது ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இது இனத்தினர் அல்லது மதத்தினர் அல்லது கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய அவங்க தான் அது போய் இப்போ தொழிலுக்கு போவாங்க. இப்போ எல்லா ஜாதிக்காரும் அதுக்கு போயிட்டான். சம்பளம் வருது, நல்ல சம்பளம் வருதுன்னு சொல்லுவோம்.
உண்மையாவே அப்படி எல்லா ஜாதிக்காரனும் அந்த வேலையை செய்கிறாங்களா?
ஆமாம், அங்கே இருக்க எல்லாம் இருக்கும், பிராமன் உள்பட இருக்கும். அதில் நான் வேணுமா உங்களுக்கு வேணும்னா ஆள் ஆள் காட்டி பேர் சொல்லி எந்தெந்த இடத்துல யார் யார் இருக்காங்கன்னு கூட நான் சொல்ல முடியும். ஆகையினால் இன்றைய தினம் அது ஒரு சிறந்த தொழிலாக, வருவாயுள்ள தொழிலாக, நிரந்தர தொழிலாக, பெரிய ஒரு உழவு தொழிலில் கிடைக்கிற லாபத்தை விட அதில் அதிகமாக கிடைக்கும்.
ஐயா, இப்போ கவர்மெண்ட் டேட்டா படியே அந்த வேலையில ஈடுபடுறதுல தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க தான், தலித்துகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் டேட்டா சொல்லுது. நீங்க வந்து இல்லாத டேட்டா சொல்ற மாதிரி இருக்குல்ல.
இல்லைங்க, கவர்மெண்ட் டேட்டா நேற்று வெளியும் சொல்லியிருக்கலாம், இன்றைக்கி அவர் சொல்ல முடியாது. குப்பை தொழில் தொழிலாளிங்க அத்தனை பேரும் தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்ல சொல்ல வெளியே நானே வெளியே வெளியிட சொல்லுங்க, நான் அதுக்கு சரியாக தப்பான்றது ஓப்பனாக பே பேப்பர்லேயே வெளியிட தயார், விளம்பரப்படுத்தவும் தயார், எல்லாரும் போய் போய் செஞ்சிட்டாங்க. ஆகையினா நீங்கள் எங்க ஒரு மயானத்தில் ஒரு பிராமின் பொண்ணு அதை அடக்கம் செய்கிறாங்கன்றதுக்கு இந்த அம்மா கூப்பிட்டு அதை பாராட்டி செஞ்சு அது வாழ்த்து சொல்லி எல்லாம் இது பண்ணுது. புர புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது நடந்த காரியம் இல்லையா? அவங்க அவங்க வயிறு காஞ்சா அங்கே அவனுக்கு என்ன வேலை கிடைக்குதோ அதை செய்கிறாங்க.
ஐயா, நீங்க சொல்லும்போது என்ன தெரியுதுன்னா, இப்போ வந்து திமுகவுக்கும் திருமாவளவனுக்கும் கூட்டணி கட்சிகளுக்குள்ளே பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரியுது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து கூட்டணிக்குள்ள முரண்பாடுகள் இருக்கு, நாங்க வேற வேற கட்சிகள் தான், எங்களுக்குன்னு தனித்தனி கொள்கை இருக்கு, ஆனா நாங்க கொள்கை கூட்டணியா ஒரு இடத்துல நிக்கிறோம், ஆப்போசிட்ல கூட்டணியே ஃபார்ம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு திமுக உடைய தலைவர் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் விமர்சனம் வந்து எடப்பாடி பழனிசாமி மேல தானே வைக்கிறாரு.
இல்லைங்க, ஆட்சியில் அதிகாரம் வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்டவர் யார்?
திருமாவளவன்.
அவர் இன்றைய தினம் அவர் நிலைமை என்ன?
அவரு த காலம் கனிஞ்சு வரல அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
அது எவ்வளோ காலத்தில் நீங்கள் அதுக்கு என்ன ஒரு டை டெர்ம்ஸ் வச்சுருக்கீங்களா? ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு.
அது சரி, அதே கேள்வியை நம்ம எடப்பாடி பழனிசாமி கிட்ட வச்சாலும் அவரும் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டேன், அதிமுக ஆட்சி தான் அவரும் அவரும் பேசுவார்ல.
அவர் சொல்லிட்டாரு, இவர் இப்படி சொல்லு இல்லைங்க
ரெண்டு பேருமே அது த தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான ரெண்டு கட்சியுமே நாங்கள் ஆட்சியில் பங்கு தரமாட்டேன்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற பிரச்சனை மட்டும் பேசுறீங்க.
இல்லைங்க நான் இல்லைங்க நான் அங்கே கூட்டணியில் இருக்கிறது யார், என்ன இங்கே கொள்கை வச்சு, அதுதான் இப்போ பேச்சு. அதெல்லாம் இப்போ இது நீங்கள் இப்போ காங்கிரஸ் திமுக தொல் திருமாவங்களாம் வந்து கல்ல கை விளங்காத மாப்பிள்ளை, கால் விளங்காத பொண்ணு, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினா எப்படி என்ன குடும்பம் நடத்துமோ அப்படி தான் அந்த கூட்டணி நடக்குது.
பத்து தேர்தல் அவங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க சார். நீங்கள் அப்படி அமைஞ்சு போச்சுன்னு சொல்லி போட்டது அது சந்தர்ப்பம் சூழ்நிலை.
நீங்க வந்து விமர்சனம் என்ன வைக்கிறீங்க? ஒட்டு ஒத்து வராத கூட்டணி அப்படின்னு சொல்றீங்க. மக்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க, மக்கள் அவங்கள தான் முதலமைச்சர் ஆட்களை உட்கார வைக்கிறாங்க.
ஏங்க அவங்க எங்க இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மூணு முறை தொடர்ந்து இருந்தார். என்ன செய்ய முடிஞ்சுங்களா? எம்ஜிஆரும் கலைஞரும் வந்து ஒரே ஒரு ஒரு பாயில் வளர்ந்தவங்க, படுத்திருந்தவங்க. அவங்களுக்குள்ள ஒரு நிலைமை வந்துச்சு. திமுக என்ன கதியாச்சு? அவர் உயிரோடு இருக்கிற வரலும் கலைஞர் கல்லாத கலை இந்த நாட்டில் இல்லாத கலைன்னுவாங்க. நாட்டில் இல்லாத க அவ்வளோ வித்தை தெரிஞ்சவர். அவரை விட யாரும் விஷயம் தெரிஞ்சவனே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய ஒவ்வொரு பேச்சு இருந்திருக்கும். எதுவாக இருந்தாலும் வெல்வார், எப்படி இருந்தாலும் வெல்வார். அவர் ஊற்று தண்ணி தாங்க, ஊ அவர் உப்பு தண்ணி தான், ஆனாலும் ஊற்று தண்ணி. எதுவாக இருந்தாலும் அடுத்தது ஒரு ஒருத்தர் ஒரு உட்கார்ந்துருக்கிறோம் நாங்கள் எல்லாம். ஒருத்தர் வர்றாரு, யார் என்ன உங்கள் பேர் என்னன்றாரு. நான் வந்து ராமாபுரங்கன்றார். ஓஹோ, நீங்கள் ராமாபுரத்தில் இருக்கீங்களா? இவரே சொல்கிறார் உடனே. மற்றவங்களுக்கு பக்கம் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்னா, அவர் உள்ளதோ ராமாபுரம், இல்லமோ ராமா ராமாபுரம், உள்ளமோ க கோபாலபுரம்ன்றார். அவர் சேர்த்துக்கிறார். அவ்வளோ பாயிண்ட்டு யாரும் சீக்கிரத்தில் ஒருத்தரை கவர்ச்சி பண்ண முடியாது. அவர் இல்லமோ ராமாபுரம், உள்ளமோ கோபாலபுரம் அப்படின்றார்.
கோபாலபுரம்.
எவ்வளோ சீக்கிரம் ஒரு ஆளை கன கனெக்ட் பண்ணி இழுத்துக்குனாங்க பாரு.
ஆ இந்த குவாலிட்டி வந்து இந்த பண்பு வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இல்லை அப்படின்றதான மிகப்பெரிய. கூட இருந்த இபிஎஸ் வேணான்னு சொல்லிட்டாரு, சசிகலா வேணான்னு சொல்லிட்டாரு, டிடிவி வேணான்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து பாஜக கூட வேணான்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சேர்ந்திருக்காரு. அப்படின்னும் போது அவர் மேல நம்பிக்கை மக்கள் மக்கள்கிட்ட இருக்குமா?
ஏங்க, உயிருக்கு உயிராக இருந்து கட்சி வளர்த்து கட்சியிலே பாதிக்கு மேலே தன் ஆதிக்கத்தில் இருந்த வைகோவை விரட்டினது யார்? யாருக்காக விரட்டினார்?
அதான் நீங்க கேள்வி திமுக மேல வச்சு அதிமுக அதிமுக விட்டுட்டு திமுக தான் சொல்றீங்க.
இல்லை தயவு செய்து இல்லை இல்லை இல்லைங்க, நான் இப்போ ஏட்டிக்கு போட்டு பேசலை, ஏட்டிக்கு போட்டு பேசலை. விஷயம் தெரிஞ்சவங்க தனக்கு மேலே போயிடுவாங்கன்னு தெரிஞ்சால் அவங்கள மட்டம் தட்டிடுவாங்க. தனக்கு யாரும் இப்போ நாவலர் பெரிய இல்லைங்க, இல்லை இல்லை, அதுதான் அதுதான் அதான் அவங்க தன்னம்பிக்கை உண்டு.
ஆனா ஆனா ஜெயலலிதா அம்மா அதை பண்ணவே கிடையாதுல்ல. அப்ப தன்னம்பிக்கை வந்து இபிஎஸ்க்கு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
எம்ஜி ஏன் இல்லைங்க, எம்ஜிஆருக்கு இருந்த தன்னம்பிக்கை, அம்மாவுக்கு இருக்கிற தன்னம்பிக்கை. இங்கே நாவலர் நெடுஞ்செழியன் ஒருத்தர் இருந்தார். பெரியாருக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தார், அண்ணாவுக்கு ரெண்டாம் இடத்தில் இருந்தார், கருணாநிதிக்கு ரெண்டாம் இடத்தில் இருந்தார், எம்ஜிஆருக்கு ரெண்டாம் இடத்தில் இருந்தார், இந்த அம்மாவுக்கும் ரெண்டாம் இடத்தில் இருந்தார்.
ஆமா.
எடப்பாடியார் முதல்வராக வந்து அவர் உயிரோடு இருந்து அவருக்கும் ரெண்டாம் இடத்தில் இருப்பார். அது அவருடைய பண்பு. அங்கே அவர் வந்து எறும்பா ஈயன்ற கணக்கு. ஈ எங்கேயும் உட்காரும், இங்கே வந்து லட்டுலேயும் உட்காரும், அது வேற எங்கெங்கேயோ உட்காந்து அதுக்கப்புறம். ஆனால் எறும்பு வந்து லட்டு பார்த்துட்டு இருக்கிறது தேவையானதை சாப்பிட்டு பேச அப்படியே போயிடும். ஈயா எறும்பா அரசியல்ல அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்தால் இவங்கெல்லாம் எறும்புங்க. தன் தேவை தன் வயிறு நிரம்புனா வேறு அதுக்கு மேலே எதுவும் இருக்காது. எங்கேயும் அங்கே உட்காந்து இங்கே உட்காந்து இங்கேருந்து உட்காரணுன்ற அவசியம் இல்லை. ஆகவே இன்றைய தினம் ஈக்கள் அதிகமாக போய்விட்டன. எந்தெந்த வகையில் எந்தெந்த வகையில் எப்படி எப்படியெல்லாம் குறுக்கு வழியில் பிழைக்கலாம் என்கின்ற நிலைமை வந்துவிட்டது.
எதை சொல்லி காலத்தை ஓட்டலாம்? நாம் இருக்கும் வரை, உயிரோடு இருக்கும் வரை ஒரு அந்தஸ்தோடு இருக்கணும், பெருமையோடு இருக்கணும், பதவியோடு இருக்கணும், ஆட்சியில் இருக்கணும், கட்சியில் உயர்ந்த இடத்தில் இருக்கணும் என்ற எண்ணம் வளர்ந்து விட்ட காரணத்தினால் உண்மைகள் மறைந்து போகிறது, நன்மைகள் தேய்ந்து போகிறது, மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு என்பது மறந்து போய்விடுகிறது, சுயநலம் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம்.